கன்னி ராசிக்காரங்களுக்கு முக்கியமா சொல்லணும் அப்படின்னா இந்த வருடம் உங்களுக்கு ஏறுமுகமான வருடமாக இருக்கிறது. பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கு, உங்களுடைய தேவைகளும் வளரப்போகுது, செலவுகளும் கொடுக்க போகுது. வீட்டிற்கு உபகரண பொருட்கள் வாங்குறது, சில பேர் வீடு வாங்குறது அப்படின்னு பல அற்புதங்கள் இருக்குங்க உங்க கன்னி ராசிக்காரங்களுக்கு. முக்கியமா சொல்லணும்னா உங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு நல்ல விஷயம், உங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே இருக்கக்கூடிய கேது பகவானும் சமசப்தமத்தில் இருந்த ராகு பகவானும் மாறுறாங்க. அதனால வந்து இது வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமையுது. குறிப்பா சொல்லணும்னா உங்களுக்கு இருந்த கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. பல நாட்களாக உங்களுக்கு தன்னம்பிக்கை அளவுகோலே கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. சரி பார்ப்போம், சில செய்வோம் அப்படிங்கிற ஒரு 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 அப்படிங்கிற உற்சாகமே அல்லாத சூழ்நிலைகள், நம்ம செய்வோம்ப்பா நம்ம பார்ப்போம் அப்படிங்கிற ஒரு உற்சாகங்கிறதே குறைஞ்சி இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்த காலங்கள் அப்படிங்கிறதெல்லாம் மாறி வரக்கூடிய காலத்துல உற்சாகமா செய்ய போறீங்க. பரிபூர்ணமான நல்ல ஒரு எந்தூசியாசமா நீங்க பல விஷயத்துல செய்ய போற அனுகிரகங்கள் தர்றது. முக்கியமா இது எதுக்கு என்ன காரணம்னா இந்த ராகுவினுடைய கேதுவினுடைய மாற்றம். அதே மாதிரி உங்களுக்கு வாழ்க்கை துணைவருக்கு அல்லது உங்களுக்கோ அல்லது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கோ ஏதாவது உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருக்கு, மருத்துவத்துக்கு செலவு ஆகிட்டே இருக்குன்னா அது நிச்சயமா மாறும். இந்த ராகுவினுடைய ஏழாம் பாவத்திலேருந்து மாறுறதுனால வாழ்க்கை துணைவருக்கோன்னு ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் முக்கியம். அல்லது உங்களுக்குன்னா உங்க குடும்பத்தாருக்குன்னா ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் வெகுவாக குறையும். இல்லைன்னா இல்லைன்னு கூட ஆவதற்கு வாய்ப்பை உருவாக்கிடுவார். இது உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸாக அமையுது. இது வந்து ராகு கேதுவினால் ஏற்படக்கூடிய முதல் பலன்கள் உங்களுக்கு. அடுத்ததாக வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு நல்ல விஷயம், குரு பகவானினுடைய மாற்றம். ஏன்னா இப்ப குரு பகவான் 9ஆம் பாவத்துல இருக்காரு, அவர் 10ஆம் பாவத்துக்கு வருவார். 10ஆம் பாவம் ஜீவனஸ்தானம். ஒரு குறிப்பா அவர் வந்து ஒரு சொல்லுவாங்க என்னன்னா, 10ல பாதியாவது இருக்கணும்ப்பா அப்படிம்பாங்க. ஜாதகம் பார்க்குறவங்க வந்து அதை சொல்லுவாங்க. ஏங்க அப்படின்னா ஒரு ஜாதகத்துல 10ஆம் இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அது வந்து உங்களுக்கு நன்மையை செய்யும். முக்கியமாக உங்களுக்கு வாழ்வாதாரம், இந்த வேலை செய்துதான் நீங்க ஜீவனம் பண்ண போறீங்க, இதுதான் உங்களுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம், இந்த தொழில் தான் நீங்க செய்யணும் அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடியது 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கிரகம். அதனால அந்த அது மாதிரி வந்து 10ஆம் இடங்கிறது முக்கியத்துவம் வாய்ந்ததுங்கிறதுக்கு நான் சொல்றேன். அப்போ அந்த இடத்திற்கு குரு பகவான் வராரு. பொதுவாக 10ல இருக்கக்கூடிய குரு கொஞ்சம் சில கஷ்டத்தை கொடுத்தாலும் கூட தொழில் ரீதியாக வளர்ச்சிகளை கொடுப்பார். வேலை இல்லாதவனுக்கு வேலையை கொடுப்பார். வேலையில கஷ்டங்கிறது அடுத்த விஷயம். வேலை இல்லாதவனுக்கு வேலை கிடைப்பது ஒரு நல்ல விஷயம். அந்த வேலையில கஷ்டம் இருக்குங்கிறது அடுத்த விஷயம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஒரு உருவாக்குறாருங்க. அடுத்ததாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவானினுடைய மாற்றம், அதைத்தான் நான் சொன்னேன். 10ஆம் இடத்துல அந்த குரு பகவானினுடைய பார்வை. அடுத்தது அந்த குரு பகவான் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு 2ஆம் பாவத்தை பார்க்கிறாரு, அதே மாதிரி 4ஆம் பாவத்தை பார்க்கிறாரு, 6ஆம் பாவத்தையும் பார்க்கிறாரு. அதனால கடன் சுமை குறையும். ரொம்ப நாளா கடன் இருக்கா, கடன் குறைஞ்சிருங்க. ரொம்ப நாளா சொந்த வீட்டிலே இல்லை வாடகை வீட்டுல, வாடகை வீட்டுக்கு புள்ளிலேருந்து மாறி சொந்த வீட்டுக்கு கொடுத்தனம் போயிடுவீங்க. இப்படிலாம் நல்ல பலன்கள் அதிகமாக இருக்குங்க. அடுத்ததாக 4ஆம் பாவத்தை பார்க்கறதுனால தான் முன்னாடி சொன்ன மாதிரி சொந்த வீடு யோகம் வாங்கக்கூடிய அமைப்பை உருவாக்குது. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு பயிற்சி நடக்குதுங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு சனி பகவானினுடைய பயிற்சி நடக்குது. அது எப்பன்னா 2026 மார்ச் 6ஆம் தேதி சொன்ன மாதிரி தான் இந்த தினத்துல தான் வந்து சனி பயிற்சி நடக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சமயத்துல எந்த மாதிரியான சனி பகவான் உங்களுக்கு அனுகிரகம் அப்படின்னா பாத சனியான சில அனுகிரகம் ஏற்படுது. பாத சனி அப்படிங்கிறது 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடிய கண்டக சனி அமையுது. 7ஆம் பாவத்தில் இருக்கக்கூடியது கண்டக சனி. அதனால இந்த கண்டக சனி என்ன அமைப்பை கொடுக்கும் அப்படின்னா சிறு சிறு உடல் ஆரோக்கிய பிரச்சனை, சில சில இரும்பு உபகரணங்கள் மூலமாக சில கஷ்டங்கள் ஏற்படுறதெல்லாம் ஏற்படுதுங்க கன்னிராசிக்காரங்களுக்கு. இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரி, என்ன செஞ்சா நல்லது அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா முக்கியமாக இந்த கன்னிராசியில பிறந்தவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யணுங்க. ஒரு தடவை முடிஞ்சதுன்னா சுஜீந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய க்ஷேத்திரம் இருக்கு. அந்த இடத்தில் சென்று அவருக்கு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை, முடிந்தால் வட மாலை, இது ரெண்டையும் சாத்தி அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். சனி பகவானினுடைய அனுகிரகம், ராகு கேதுவினுடைய அனுகிரகம், குரு பகவானினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும் கன்னிராசி ஆகிய உங்களுக்கு. சிவாய நமக.